அது விசாரிக்கிறதுக்கே நேற்றுக்கு மணி வந்து 8 நீதி அரசர்கள் 7:30 8 மணி வரைக்கும் இருந்து அதை முடிச்சுட்டு போனதுனால இதை எடுக்க முடியல. அதனால இந்த முதல் வழக்கா இன்னைக்கு போட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த வழக்கினுடைய தன்மையை கருதி எந்த அளவுக்கு மும்முரம் காட்டுது தமிழக அரசு இந்த TASMAC ஊழியர்களெல்லாம் காப்பாற்றுவதற்குன்னு. அதுதான் இன்னைக்கு வந்து சிபிஐக்கு வந்து இவங்க எஃப்ஐஆர்லாம் க்ளோஸ் பண்ண பார்க்குறாங்க. முதல் தகவல் அறிக்கையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டானாக்க அதனுடைய தொடர்புடைய பண பரிமாற்றம், அதனால தயாரிக்கப்பட்ட இல் கிராட்டிபிகேஷன், அதாவது முறைகேடாக சம்பாதிக்கப்பட்ட பணத்தை வேற இடங்கள்லாம் எங்கெங்க பதுக்கியிருக்காங்க, முதலீடா பண்ணியிருக்காங்க கண்டுபிடிச்சிக்கிற அந்த சட்டத்தின் கீழே PMLA சட்டத்தின் கீழே வர அந்த வழக்குகளும் தொடர்ந்து போயிடும். எனக்கு எப்பொழுதுமே நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச பழக்கமா இருக்கும் நம்ம மக்களுக்கெல்லாம். இப்போ அமலாக்கத்துறையினாலே நல்லா தெரிஞ்சுட்டு படிக்காம சட்டம் தெரிஞ்சு போயிருக்கும். இவங்க பண்ற இவ்வளவு வழக்குகள்ல அந்த பணத்தை கொண்டு போய் வச்சு அதை பற்றி விசாரிக்க வேண்டியது ஒரு புகார் மனு வந்தால் அந்த புகார் மனு வந்து அமலாக்கத்துறைக்கு இன்கம் டேக்ஸும் போகும். ஏன்னா இவங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் வச்சு எடுத்துருவாங்க, அப்படிதான் வரும். அதனால இது ப்ரிடிகேட்டட் அஃபென்ஸ் சொல்லுவாங்க. அமலாக்கத்துறை ஒரு பக்கம் விசாரிக்கும். இந்த ஊழல் பண்ணதுக்கான குற்றவியல் சட்டத்தின்படி இந்த வழக்கு போகும். இந்த குற்ற லஞ்ச லாவண்ய வழக்கு துறை வழிக இதுதான் ரெண்டு பிரிவா வருது. இப்ப லஞ்ச லாவண்யத்துறை வந்து அந்த காவல்துறை வந்து வழக்கை மூடுதுன்னா அப்ப அந்த வழக்கை இவங்க வந்து குற்றமே புரியல, அதனால அந்த சம்பாதிச்ச பணமே இல்லைங்கிற மாதிரி ஒரு கலரை கொடுத்துட்றாங்க. இது வந்து நீங்க சட்ட ரீதியா பார்த்தா அப்படி தெரியுதே தவிர உண்மை ரீதியா பார்த்தா இது இப்படி இல்லைன்னா அவன் கையில இவ்வளவு பணம் எப்படி வந்ததுக்கு இந்த முகாந்திரம் தெரியணும் இல்ல, அப்ப அது வந்து போகணும் இல்லை. அதனாலதான் இது குறித்து நான் இப்ப முன்னே ஒரு தடவை உங்கள்கிட்ட சொன்னேன். 20, 22வது 3 பெஞ்சு கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வுல இதை பத்தி இந்த அமலாக்கத்துறையினுடைய பவர்கள், இந்த PMLA act பவரை பத்தி சொல்லி ஒரு வழக்கு நடந்தது. அதுல ஒரே ஒரு செக்ஷனை மட்டும் தான் கேட்டிருந்தாங்க, குற்றவாளியே தன்னுடைய இதை நிரூபிக்கணுமா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சார்ஜ் ஷீட் கொடுக்கப்படல அமலாக்கத்துறையிலேருந்து. இதை பத்திர இந்த மாதிரி நீ இதை க்ளோஸ் பண்ணியிருந்தனால அவன் சம்பாதிச்ச பணம் எப்படி வந்து விசாரிக்க கூடாதுங்கிறது இல்லையாங்கிற கேள்வி வரல. இருந்தாலும் அது இருக்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு இப்ப அந்த மாதிரி விளையாடுறாங்க தமிழக அரசு. இன்னைக்கு நீங்க கேட்ட மாதிரி இந்த வழக்கு வந்தது. வந்தபோது அதை வழக்கை விசாரிக்க கூடாதுங்கிற மும்பரத்துல வேக வேகமா வந்து தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் என்ன சொல்றாருனாக்க, இல்ல இல்ல இது ஒரு சின்ன இது இருக்கு, நான் சொல்றப்ப நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கிட்ட உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேங்கிறார். என்ன சொல்ல வர்றாருனாக்க, உச்ச நீதிமன்றத்துல ஒரு சின்ன வழக்கு, ஒரு வழக்கு தீர்ப்பு என்னன்னாக்க, யாரு இந்த மாதிரி ஒரு துறையிலிருந்து துறைக்கு விசாரணை மாற்றப்படும் போது பாதிக்கப்பட்ட அக்யூஸ்ட் இருக்காங்க இல்லையா, குற்றவாளி, அவர்கள் மற்றொரு துறைக்கு மாற்றக்கூடாது இது இருக்கு. ஆனா அப்படி பேரை சேர்க்கலைன்னா கூட ஒரு சின்ன விஷயம் தான், பின்னாடி கூட வைக்கிறோம், அந்த எதிர்ப்பை வைக்கிறோம்னு சொல்லி சொன்னாரு. சொன்னபோது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, அது எப்ப வேணா சேர்த்துக்கலாம், அதுல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு அப்படி சொல்லி கேட்டோம்ல, இல்ல இல்ல உங்கள்கிட்ட உங்க இதுக்கு விட்டுறேன், முடிவுக்கு விட்டுறேன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா உச்ச அப்ப வந்து நீங்க என்ன பண்ண பாக்குறீங்க, இதெல்லாம் நாங்க இந்த மாதிரி ஒரு அத்தனை பேருக்கும் நோட்டீஸ் போய் வரத்துக்குள்ள இதை வந்து எஃப்ஐஆர் எல்லாம் அந்த குற்றப்பத்திரிகை எல்லாம் முதல் தகவல் மூடிட்டேனாக்க இந்த அமலாக்கத்துறை விசாரிக்கக்கூடிய வழக்குகள்லாம் தன்னால போயிடுங்கிற உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் இருக்கனால அதை மறக்க பாக்குறாங்களான்னு சொல்லி கேட்டாங்க. கேட்ட உடனே உடனே அப்படிலாம் இல்லைண்ணா, அப்படி இல்லைனாக்க இப்போ ஒண்ணு பண்ணுங்க, உயர் தனியார் நிறுவனம் கிடையாது, தமிழக அரசு நடத்துற பொது நிறுவனம், அதுல வேலை செய்யற ஊழியர்கள் அதுல சம்பளம் வாங்குறாங்க. நீங்க எதுக்கு இவ்வளவு மும்முரம் எடுத்து தமிழக அரசு அவங்கள காப்பாற்றுறதுல அக்கறையை காட்டுறீங்க, அதுல என்ன முகாந்திரம் இருக்கு, இது சொல்ல முடியுமா கேட்ட உடனே பதுங்கிட்டாரு நம்ம தலைமை வழக்கறிஞர், பதில் சொல்லல. அப்ப வந்து சரி நீங்க இதுக்கு வந்து வாக்குறுதி கொடுங்க, நீங்க வாக்குறுதி கொடுத்ததை வந்து நாங்க இதுல ஆடையில கொண்டு வரோம், கொண்டு வந்ததுக்கு அப்புறம் 3 வாரம் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள அவங்க வந்து வழக்கு போட்டவங்க அந்த குற்றவாளிகள் அட்ரஸ் எல்லாம் வந்து நீங்க வந்து அவங்களுக்கு காப்பி கொடுக்கணும், கொடுத்தால கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் நோட்டீஸ் கொடுத்து உள்ள கொண்டு வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. அப்ப வந்து ஒரு அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து, மனுதார தரப்பில், அமலாக்கத்துறையில மனுதார தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது உயர்நீதிமன்றத்துக்கு. என்னன்னாக்க, நாங்க இதெல்லாம் சேர்த்து விடுகிற 3 வாரத்து வரைக்கும் இன்னைக்கு நிலவரம் அந்த வழக்குகள் எந்த விசாரணையில இருக்கு, ஏன்னா 2017ல இருந்து இவங்க சும்மாவே இருக்காங்க, அதனால எந்த நிலுவையில இருக்கு, எந்த அளவுக்கு நடக்கப்பட்டது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும். அதனால வந்து அந்த தகவல் ஸ்டேட்டஸ் போடுவாங்க, அந்த தகவல் அறிக்கையை கொண்டு வந்து இங்க ஒப்படைக்கணும் கோர்ட்ல, எங்களுக்கு வேணும், அதை ரெக்கார்ட் பண்ணுங்க. அதுக்கு வந்து அவர் தலைமை வழக்கறிஞர் சொல்றாரு, எங்களுடைய உரிமை வந்து முதல் வழக்குல பாதுகாக்கப்படுகிற வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த முதல் தகவல் அறிக்கையை என்ன ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஆஃப் எஃப்ஐஆர்ல எந்தெந்த நிலுவையில் இருக்குங்கிறத நாங்கள் பதிவு கொண்டு வந்து கொடுக்குறோம் ரிப்போர்ட் சொல்லியிருக்காரு. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்க முதல் தகவல் ரிப்போர்ட் கொடுக்கறச்சே அதுக்குள்ள ஒரு வார்த்தை விடுறாரு, சில வழக்குகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிச்சிட்டோம். எப்படிங்க ஒரு புகார் மனு இருக்கு, அது கூட உங்களுக்கு தெரியும். முதல் தமிழக மூத்த வழக்கறிஞர் சொல்றாரு, இல்ல உங்களுக்கு தெரியும், நாங்க உடனே வந்து தன்னால க்ளோஸ் பண்ண முடியாது, நாங்க வந்து முதல் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துக்கு போய் அங்க மனு கொடுத்து அந்த புகார் கொடுத்த பார்ட்டிக்கு நோட்டீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தான் க்ளோஸ் பண்ணுவோம், உங்களுக்கு தெரியுமே. நம்ம இதை தான் குறிப்பிட்டு இருந்தோம் முதல் ஒரு பதிவுல. அதாவது ஒரு ரிப்போர்ட்டை எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணோம்னாக்க போலீஸ் வந்து அது பிபி வழியா, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வழியா குற்றவியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவங்க புகார் கொடுத்தவங்களுக்கு வந்து மனு நோட்டீஸ் கொடுத்து அவங்க எதிர்ப்பு தெரிவித்தால் க்ளோஸ் பண்ணாது. அதையும் மீறி அது படிச்சுனாக்கா ஹைகோர்ட்ல வர முடியும் 200 CrPC. அதான் முறை. அதான் இவர் குறிப்பிட்டாரு. இந்த இடத்துல புகார் கொடுத்தவர்கள் வில்லேஜ் ஆஃபீஸர், கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான், அவங்களும் ஒரு எம்ப்ளாயி தான். அப்படி இருக்கச்சு அவங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க? அவங்களுடைய சொந்த வாழ்க்கை பாதிக்கப்படும் இல்லையா, பயந்துகிட்டு. இதனால தான் இந்த மாதிரி எடுத்தோன்னா அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுங்கிற.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா புகார்தாரரை அரசாங்கம் தரப்புல மிரட்டல் விடுப்பாங்கன்றத பதிவு பண்ண வரீங்களா?
இப்ப மூடின மிரட்டல் விடுப்பாங்கிறது இல்ல சகோதரரே. புகார் கொடுத்தவர் யாரு? அந்த கம்பெனியில வேலை செய்யற சில விவோக்கள், அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த கிராமங்கள்ல இருக்கிற இல்ல நகர்ப்புறத்துல இருக்கிறவங்க, இந்த டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ் லெவல்ல இருக்காங்களே, ரெவென்யூ அபிஷியல்ஸ், வருவாய்த்துறையை சேர்ந்தவங்க தான் அங்கெல்லாம் அபிஷியலா வேலை பண்றாங்க. அப்ப அவன் வருவாய்த்துறையில வேலை பண்றவங்க தமிழக அரசு ஊழியர்கள் தானே. அப்ப வந்து எப்படி இது நான் நிலுவையில் நான் எங்க நம்மளை போல வெளியில இருக்கிற பொது ஜனங்கள் யாராவது கொடுத்தா நம்ம எதிர்ப்பு தெரிவித்தோம். எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, தைரியம் இருப்பவங்க தெரிவிப்பாங்க, மற்றவங்க தெரிவிப்பாங்களா?
ஓகே, முடியாது.
அதனால தான் இதுல வந்து இதை வந்து எடுக்கிறாரு. அது அப்புறமா பார்த்துப்போம் நம்ம சொல்றோம்னு. இந்த ரிட்டே நிக்காதுங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாரு தமிழக மூத்த வழக்கறிஞர், தமிழக அரசினுடைய. அப்ப சொல்றாரு நிக்குமா இருக்காது, பின்னாடி பார்த்துப்போம், இதை நீங்க க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு மாதிரி கண்டனத்தை தெரிவிச்சு அறுதியிட்டு ஒரு ஆணையை ரெக்கார்ட் பண்ணியிருக்குது இன்னைக்கு உயர் நீதிமன்றம் அமர்வு. இதுல இருந்து என்ன அவசரம் காட்டுறாங்க? 2000 அப்பதான் வந்து அமலாக்கத்தை இந்த புகார் மனுதாரர் இப்ப இந்த மனு போட்டாங்களே உயர் நீதிமன்றத்துல, அந்த சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் கேட்கிறாரு, 2017ல இருந்து காட்டாத அவசரம் இப்பொழுது இந்த புகார் மனுக்களை மூடுவதற்கு காட்ட வேண்டிய தமிழக அரசு அவசரம் காட்டுது, இது அவசியம் என்ன, என்ன காரணங்கிறத சொல்லுவாங்களான்னு ஒரு கேள்வி வச்சாரு. நல்ல கேள்வி அது. 2017ல இருந்து மூடி இருக்க வேண்டியதானே, என்கொயரி நடத்தி ஒண்ணுமே இல்லை, ஏன் பேசாம இருந்தீங்க? நீங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாக்கா அவங்க சம்பாதிச்ச பணத்துக்கான பேங்க் அக்கௌண்ட் அதிகமா காட்டுது, அது எப்படி காட்டுது? இதெல்லாம் நீதிமன்றங்கள் விட்டு விடுமா? எந்த அளவுக்கு தமிழக அரசு TASMAC வழக்குல அந்த TASMAC கம்பெனிக்கு செலவழிக்கிற பணம் இருக்கு பாத்தீங்களா? இப்ப உயர் நீதிமன்றத்துல ஒரு ஆணைப்பட்ட உடனே உச்ச நீதிமன்றம், இன்னைக்கு கூட உச்ச நீதிமன்றத்துல போயிருக்காங்க. இப்போ முதல்ல அவர் என்ன SM Subramaniam நீதி அரசர் போட்ட ஆணை மீது இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு அவசர அவசரமா கேட்கணும்னு சொல்லி முந்தானத்துக்கு ஸ்டெப் வாங்கி அந்த பட்டியல. இப்ப உச்ச நீதிமன்றத்துல என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா உச்ச நீதிமன்றம் இப்ப வக்ஃப் போர்டு ஆக்டுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வழக்கு எடுப்பாங்க. இப்போ ஒவ்வொரு வழக்கா மேல்முறையீடு மேல்முறையீடு ஒவ்வொரு தரவையும் அந்த உச்ச நீதிமன்றத்திலையும் இல்ல உயர் நீதிமன்றத்திலையும் வைக்கிற மூத்த வழக்கறிஞர்களுக்கு ஒரு சிட்டிங்க்கு தோராயமாக 45 லட்சம் ரூபாய் வாங்குவதாக எங்களுக்கு தெரிஞ்சு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இத்தனை வழக்குகள் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இவங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இதுவே ஒரு 30 கோடி 40 கோடி போயிருக்கு. இது வந்து முதல் தகவல் அறியும் சட்டத்துல சட்டத்துறைக்கு நம்ம ஒரு பெட்டிஷன் போட்டா எந்த அளவுக்கு ஃபீஸ் கொடுத்துருக்காங்க, எத்தனை தடவை எத்தனை வைக்கல வச்சாங்க கேட்டானாக்க, இது மக்களுடைய வரி பணம்.
இந்த மக்களுடைய வரி பணத்தை சட்டத்துறையில இவங்களுக்கு ஒரு ஈகோ கிளாஷ், அதாவது இவங்க பண்ற லஞ்ச லாவண்ய வழக்குகள்ல இப்ப வெளியில வரும்போது அதை பாதுகாப்பதற்கோசரம் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பாத்தீங்கன்னாக்க வழக்காடல், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இதை தவிர திமுக அரசு எதுவுமே செய்யல. இது வருங்காலங்கள்ல நிறைய வழக்குகள் பின்தொடர போது இதுலயே நம்ம வரி பணம், இதுவே இப்ப என்னுடைய கணக்குல தோராயமாக ஒரு 30 கோடி ஒரு 20 கோடி கட்டாயம் இருக்கணும். ஏன்னா இவ்வளவு தூரம் போயிருக்காங்க உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். அப்ப அந்த பணத்தை யார் திருப்பி கொடுப்பாங்க? திமுக கொடுக்குமா? திமுக கட்சி கொடுக்குமா? இது நம்மளுடைய வரி பணம், நம்ம போக சொன்னோமா அதுக்கு? இது வந்து விட்டுட்டு இவங்க ஏன் வந்து உயர் நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்றம் ஏன் வந்து ஆணையை ஏற்று பண்ண மாட்டேங்கிறாங்க? புகார் மனு இருக்குல்ல, நீங்க தானே புகார் மனு தாக்கல் பண்றீங்க, லஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டாங்க, கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு அதை தாக்கல் பண்ணிட்டு நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கறிஞர்களை வச்சு வாதாடுவீங்க. இது எவ்வளமான நிலைமையில ஜனநாயகத்தை கொண்டு போகுது இது திமுக அரசுங்கிறது. திமுக அரசு இல்ல, தமிழக அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுங்கிறாங்க. மக்களுக்கு இப்படிதான் துரோகம் பண்ணுவாங்களா? ஊழல் பண்ணுவாங்க, கேள்வி கேட்டால் உடனே மேல்முறையீடு போடுவாங்க, சண்டை போடுவோம், அவன் இந்த மாதிரி நடக்குது. இதையும் தாண்டி இன்னொரு வழக்கு நேற்று நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பத்தி கூட நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு விஷயம் இப்ப.
ஆமா, ஆளுநர் சம்பந்தமான அந்த இதுக்கு வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க உயர்நீதிமன்றம்.
அதான்
அதுலயும் வில்சன் அவர்கள் சொல்லியிருந்தாரு, எங்களுக்கு வாதாடுறதுக்கான கால அவகாசமே கொடுக்கலன்றதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
இது மிகவும் தவறான ஒரு பதிவு. இது இப்படிதான் மக்கள்கிட்ட தவறுதலான புரிதலை கொண்டு போய் சேர்க்கிறதுல திமுக சேர்ந்த வழக்கறிஞர்கள், நான் வந்து ஒரு வழக்கறிஞராக சொல்றேன், வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்களாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து தன்னுடைய அரசியலை கலர் பூசவே செய்யக்கூடாது. அப்ப கூட நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், நீங்க லைன்ல இருந்தீங்களா தெரியாது, நாங்க வழக்காடும் போது இருந்தோம். அப்ப அவர் என்ன சொல்றாரு, டெல்லியில இருந்து ஆன்லைன்ல இருந்துட்டு, இல்ல இல்ல இந்த மனுவை தாக்கல், நீங்க கேட்ட துணைவேந்தர் வழக்கில் தாக்கல் செஞ்ச பொதுநல வழக்கு செஞ்சவர் பாஜகவினுடைய திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளராம். யாரா இருந்தானே அந்த இடத்துல ஒரு பொதுநல ஒரு ஆர்வலர் போடுறாரு, நீங்க ஏன் அந்த இடத்துல பார்ட்டியை பேசுறீங்க? இது தவறுதான புரிதல் இல்லையா? அப்ப நீங்க ஒரு கவுனை போட்டுட்டு பேசுறீங்க, வழக்கறிஞராக ஒரு இந்த கோட்டை போட்டுட்டு பேசுறீங்க. அப்ப அந்த இடத்துல சொல்லிட்டு அதையும் தாண்டி இன்னொரு விசித்திரமான விஷயம் நடந்தது. தமிழக அரசினுடைய மூத்த வழக்கறிஞர் திரு PS Raman அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்க எப்படி எல்லாம் பேசினா நாங்க வெளியில பண்ண வெளிநடப்பு செஞ்சிருவோம். இது என்ன சட்டமன்றமா வெளிநடப்பு செய்யறதுக்கு? இந்த ஒரு நீதிமன்றத்தை சட்ட நீதிமன்றம் சட்டசபையாக மாத்துற அளவுக்கு திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் செல்றாங்க. இது ஒரு அவலமான நிலை. ஜனநாயகம் நீதிமன்றத்துக்கெல்லாம் கூட எந்த மரியாதையும் இல்லை, ஒரு அதிகார தோரணை தான் பரவாயில்ல. அதை மாத்திட்டு இருந்து நீங்க என்ன நியூஸ்ல ஒரு பேட்டி கொடுக்குறாரு வில்சன் அவர்கள். என்ன கொடுக்குறாங்க, இவருக்கு அவகாசமே கொடுக்காம செஞ்ச தவறுன்னு. இது முக்கியமா நான் ஒரு வழக்கறிஞரை பதிவு செய்ய விரும்புறேன். இது வந்து நீதிமன்றத்தை போய் சாடுவது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான சமாச்சாரம். இவரும் ஒரு நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்து இன்னைக்கு அந்த இடத்துல வழக்கறிஞராக தான் வந்தாரே தவிர ஒரு பொலிட்டிஷியனா வரலங்கிறது தெரியும். ஏன்னாக்க இந்த நீதிமன்றத்துல தெரிக்கிற நடைமுறையும் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டியது. நான் ஒரு வழக்கை கொண்டு போறேன், வழக்கை தாக்கல் செய்யும் போது எனக்கு ஒரு எமர்ஜென்சியில இடைக்கால உத்தரவு வேணும்னு கேட்கிறேன். அப்ப எதிர்பார்ட்டியை கேட்டுதான் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
நீதிமன்றத்திற்கு அளவலாவிய அதிகாரம் இருக்கிறது, அதை நிலைமையை கருதி அர்ஜென்ட்டாக அவசரமாக ஒரு தடை ஆணையை கொடுக்கலாம். இது பல உச்ச நீதிமன்ற ஆணைகளோ உயர்நீதிமன்ற ஆணைகளோ பதியப்பட்டிருக்கு. இதுதான் இதான் வந்து ஒரு சட்ட விதிமுறையை.
ஆனா கேள்வி எழுப்புறாங்களே, இப்படி அவசர அவசரமா இடைக்கால உத்தரவு கொடுக்கறதுக்கான அவசியம் இப்ப என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப என்ன வந்திருக்கு கேக்குறாங்க. இப்ப அவசர அவசரமா வந்து அவர் கேட்ட கேள்வி நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னாக்க, இந்த வழக்க இன்னைக்கு அது எது முதல்ல அந்த வழக்கு என்னங்கிறது ஒரே நிமிஷம் சொல்லிடுவோம். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இந்த 10 தீர்மானங்களை வந்து கவர்னர் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தாரு, கால அளவு இல்லைன்னு சொல்லி ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட் சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரு ஆர்டர் வாங்கி அது நாங்களாவே நீங்க சட்டமா அறிவிக்கிறோம் சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லி அது குறித்து கூட இன்னைக்கு கவர்னர் வந்து 14 கவர்னருடைய அதிகாரத்தையோ குடியரசுத் தலைவர் அதிகாரத்தையோ உச்ச நீதிமன்றம் நிர்ணயிக்க முடியாது. 14 கேள்விகள் சூப்பர்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லி மேலாண்மை ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லி இறையாண்மையில வந்து கேள்விகள் அமைச்சிருக்காரு குடியரசுத் தலைவர். அந்த தருணத்துல இவங்க என்ன பண்றாங்க, அவசர அவசரமா அதை பயன்படுத்தி அந்த சட்டத்துடைய பிரிவு 7(3 நல்லா பாருங்க, 7(3 அதுல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து புதிய துணை வேந்தர்களை நியமிக்கிறதுக்கான முயற்சியை எடுக்கிறாங்க. அந்த முயற்சியை எடுத்த போதுதான் அது குறித்து தான் இந்த உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கறிஞர் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறார். வழக்கறிஞர் யாரும் தெரியல, ஒருத்தர் தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்கிறது அவர் கேட்ட கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது இந்த வழக்கு இந்த பல்கலைக்கழகங்கள்லாம் யூஜிசி கிராண்ட் கமிஷன்லேருந்து அந்த கல்வித்துறை மத்திய அரசு கல்வித்துறையிலேருந்து நிவாரணத்தை வாங்குறாங்க, உதவி பணம் வாங்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் தான் மத்திய அரசினுடைய சட்டம், கல்வித்துறை சட்டம். அந்த மத்திய அரசினுடைய கல்வி சட்டத்துறைக்கு சட்டத்துக்கு மாறாக அந்தந்த மாநிலங்கள் கல்வித்துறையில வந்து சட்டங்கள் இயற்ற முடியாது. மாறாக இயற்றினாலும் மத்திய அரசு சட்டங்கள் நிலைக்கத்தக்கது. அதான் ஒரு சட்டத்தினுடைய அடிப்படை. அப்படியாக யூஜிசி பணத்தை வாங்கிக்கிட்டு இங்க இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பல்கலைக்கழகங்களும் இவங்க வாங்கிக்கிட்டு அதற்கு மாறாக அதை திருத்தம் செஞ்சு துணைவேந்தரை நியமிப்பேன்னு சொல்றது வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாது, முரணானது. இந்த மத்திய அரசினுடைய சட்டம் தான் நிலைக்குது. பல பேர் உச்ச நீதிமன்ற தீர்ப்புரையில கொண்டு வரப்பட்டிருக்கு. இவங்க இப்ப வாங்கினாங்களே அந்த தீர்ப்புரையில கூட உச்ச நீதிமன்றத்துல அது வந்திருக்கு, அதை பார்க்கலாம் நீங்க சொல்லி அந்த வழக்காடி சொன்னார் அவருடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர். அதை ஏற்றுக்கொண்டுதான் மத்திய அரசினுடைய சட்டம் தான் எப்போதுமே நம்பர் 1, அதுக்கு கீழே தான் மாநிலங்கள் ஏற்றுற கல்வித்துறையான சட்டங்கள் நிற்கும். அதனால முரண்பாடு இருக்கிறதுனால இதை நாங்கள் தடை ஆணை பிறப்பிக்கிறோம் சொல்லி உயர்நீதிமன்றம் ஆணை எழுது. இதுக்கு நடுவுல அதை வந்து அந்த வழக்கு விசாரிக்கும் போது தலைமை வழக்கு தமிழக வழக்கு அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் திரு PS Raman மற்றும் உச்ச நீதிமன்றத்துல பிராக்டிஸ் பண்றேன்னு சொல்றாரு வில்சன் அவர்கள், அவரும் லைன்ல இருந்தார் ஆன்லைன்ல. அவங்க கேட்ட கேள்வி, எங்களுக்கு இப்பதான் பேப்பர் வந்திருக்கு, இப்ப கோடைகால விடுமுறையில சென்னை உயர்நீதிமன்றத்தை பதிவாளர் எதுக்கு அவசரமாக இந்த வழக்கை வந்து பட்டியலிட்டாரு, அப்படி என்ன அவசரம், இதுல வந்து கமிட்டியில அமைச்சு விசாரிக்க போக வேண்டியது நாட்கள் இருக்கு, என்ன அவசரம்னு சொல்லி கேட்கிறார். ஏன்னா இந்த சம்பந்தமாக இந்த வழக்கு சம்பந்தமாக இந்த ஆளுநருடைய கேள்வியை குறிச்சு இவங்க வந்து என்ன குடியரசுத் தலைவர் அமைச்ச கேள்விகளுக்கு குறித்து அவதூறு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல.
அந்த உச்ச நீதிமன்ற வழக்கு இன்னைக்கு வருதாம், அதுக்குள்ள இருக்கிறச்சு இது எப்படி பண்ணாங்க, என்ன அவசரம் இதுக்கு பண்ணாங்க? இப்ப நாங்க கேட்கிறோம், இந்த எஸ்.எம். சுப்பிரமணியம் நீதியரசருடைய தீர்ப்புரையை அழைச்சி நீங்க அவசர வழக்காக எதுக்கு நீங்க வந்து அந்த உச்ச நீதிமன்ற பதிவாளர்கிட்ட வாங்கி பதிவு பண்ணீங்க? தமிழக அரசு எதுக்கு பண்ணுது? அது பண்ண வேண்டியது விசாகனும் யாரோ ஒருத்தர், நீங்க ஏன் பண்றீங்க? அது நியாயமா? நீங்க தமிழக அரசு ஊழல்வாதிகளை காப்பாத்துறதுக்கு அவசரமா போவீங்க, இங்க சட்ட விதிமுறை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவசர வழக்கா போடுறாங்க, இல்லைன்னு தவறு இருக்கு. இப்படி பாத்தீங்கன்னாக்க தமிழக அரசு எந்த அளவுக்கு ஒரு முறைகேடாக நடந்து கொடுக்கிறது. ஈவன் இந்த வரை கோர்ட்டுக்கு போறதுல கூட ஒண்ணுக்கு பண்ணான சமாச்சாரம். அதனால தான் இன்னைக்கு அது தடை ஆணைத்த போது அப்ப வில்சன் அவர்கள் சொல்றாங்க, இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு நான் வந்து இதுக்கு நாளைக்கு அந்த கேஸ் வர்றதுனால இதை வந்து இன்னைக்கு கேட்கக்கூடாது, உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் இது ப்ரியாரிட்டி கேட்டு ஸ்லிப் வாங்கியிருக்கோம், இதை தள்ளி போடுங்க அப்படின்னு. அது சொன்னாங்க, நாங்கள் இன்னைக்கு கேட்கறோம், அவங்க வந்திருக்காங்க, நாங்கள் கேட்குறோம், அவ்வளோதான் எங்களுடைய கடமை, நீங்க உங்களுடைய பதில் சொல்லுங்க, அவ்வளோதான் நாங்கள் தருவோமே தவிர விருப்பப்படலைனாக்க நீங்க கொடுத்த உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் இதில் பதிவு செய்கிறோம், உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறோம், பேசினா பேசுங்க, பேச மாட்டாங்க நாங்கள் உங்களுக்கு வற்புறுத்தலை சொல்றோம் பேசுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லு, வற்புறுத்தியதாக எந்த இடத்துலையும் பேசாதீங்க, இது தவறான அணுகுமுறைன்னு சொல்லி அவருக்கு அறிவுரை கூறுது. என்ன வற்புறுத்துறீங்களா, இது என்ன இப்படி பண்றீங்க, அவங்க பாஜகவை சேர்ந்தவங்க, அது இது ஒரு அரசியல் நாடகத்தை நடத்தினாரு வில்சன் நேத்திக்கு. நான் கண்ணேர்ல பார்த்தோம், நாங்கள் எந்த கட்சியும் சேரல. இது வந்து உயர்நீதிமன்றத்துடைய நீதிமன்றங்களுடைய அவையில வந்து சட்டமன்ற அவை மாதிரி நடத்துகிறார். இது வன்மையாக கண்டிக்கிறோம். இது பார் கவுன்சிலையும் நம்ம உண்மையாக கவனித்து எடுத்து செல்ல வேண்டும். அதுல வந்து ஒரு மிரட்டுற தோணியெல்லாம் பேசக்கூடாது நீதிமன்றத்தை நோக்கி. அப்படி அவங்க சொன்னாங்க. நான் உங்களை சொல்ல அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் பேசும்போது மைக்கை வந்து மியூட் பண்றதா சொல்றாரு. இது நடக்கவே இல்லை. அது காரணம் வந்து இன்டர்நெட் அவருக்கு டெல்லியில இருக்கிற ஸ்னாப் ஆகுது, அங்கே புழுதி புயல் நடக்குது, அதுக்கு ஒரு ஸ்னாப் ஆகிறதுக்கு மியூட் பண்றாங்களா? இது சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்தில் திமுக பேசுது அந்த மாதிரி. இது ஒரு அரசியலை கலர கலந்து பேசுவதற்கு இது நீதிமன்றத்துல இடமே கிடையாது. இது இப்ப நேற்றுக்கு நடந்தது. அதுக்கு நீதியரசர்கள் சொன்னாங்க, நாங்க யாரும் இங்க உங்களுக்கு மியூட் பண்ணல, அப்படி இருக்குச்சு டெல்லியிலேருந்து மற்ற வழக்கறிஞர்கள் பேசுறாங்க, உங்களுக்கு வருது, அந்த இடத்துல இன்டர்நெட் தெரியாத இருக்காது, நாங்கள் விசாரிச்சு அதுக்கான ரிப்போர்ட்டையும் வாங்கிட்டோம், நிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக ஒரு கேலி கூத்து அவலமாக நடத்துகிறது நீதிமன்றத்தை தமிழக அரசுடைய வைக்கிற வழக்கறிஞர்களாகவும் தமிழக அரசும். இது வந்து இல்லை லட்ச லட்ச கோடி கோடியா பணங்களை செலவழிச்சு ஊழல் நடக்கிறதை சப்போர்ட் பண்ணி வரதை வந்து வன்மையாக கண்டிக்கிறது. இதனுடைய வழக்கு இந்த TASMAC சிபிஐக்கு மாற்றக்கூடிய வழக்கு 3 வாரம் கழிச்சு வரும். அதுக்குள்ள கோடை விடுமுறை முடிஞ்சிடும் இந்த உயர்நீதிமன்றத்துக்கு. உச்ச நீதிமன்றத்துல மத்தியானத்துக்கு மேலதான் தெரியும் இந்த எஸ்.எம். சுப்பிரமணியம் வழக்கை அவருக்கு எவ்வளவுதான் பொருளாதாரத்தை சிதைக்கும் ஊழல் வழக்குகளை நாங்கள் என்றும் ஆதரிக்க மாட்டோம் என்று உச்ச நீதிமன்றத்துடைய வழக்குகளை அடிப்படையில தான் இது நான் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. அதை மாற்றி செய்யுமா உச்ச நீதிமன்றம் என்று அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதை பற்றி நாளை கூட நம்ம பேசலாம், தெரிஞ்சு போயிடும். அது கிடைக்கலனாக்க இந்த அளவுக்கு உருண்டு புரண்டு விசாரணை போறச்ச தமிழக அரசு TASMAC ஒரு தனியார் நிறுவனமாக நடத்தக்கூடிய தமிழக அரசு நிறுவனத்துக்கு தமிழக அரசு இந்த அளவு கீழே இறங்க வேண்டிய நிலைமை என்னன்னா, இன்னைக்கு உயர் நீதிமன்றம் இல்லாமல் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எல்லாமே கேட்குது.
அதனுடைய அர்த்தம் என்ன? எங்க போகுது இந்த வழக்கு? அதாவது இதே ஒரு பொதுல நான் இருக்க ஒரு எங்கிட்ட ஒரு வழக்காடி வர்றாரு, அவர் 302 குற்ற அந்த கொலை வழக்கில் வராரு. அவரை உதவி புரியறதுக்கு அந்த காவல்துறையை சேர்ந்த காவல்துறை வந்து முதலமைச்சர் கையில இருக்கு. முதலமைச்சருடைய இந்த குற்றவியல் தலைமை வழக்கறிஞர் கீழே இறங்கி வேலை பண்ணுவாரா? உச்சநீதிமன்றத்தில் டெல்லியிலேருந்து ஒரு நீதி வழக்கறிஞர் 30-40 லட்சத்துக்கு வச்சு வாதாடம் செய்வாரா? உதவி சட்ட மையம் மூலமாக இதுக்கு பதில் சொல்லுமா இந்த தமிழக அரசு? எனவே இதுதான் நிலைமை. இன்னைக்கு மக்களே ரொம்ப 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 சாரோ ஃபிகர்மாங்க. தமிழக அரசு எந்த அளவுக்கு கீழே இறங்குறாங்க TASMAC மேட்டருங்கிறத வழக்கறிஞர் மூலமா நாங்கள் கண்கூட பார்க்குறோம். அதை உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். நன்றி, வணக்கம்.